மொபைல் ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லாரும் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நைட் போய் உங்கள் பெட்டில் படுத்துட்டு கண்ணை இப்படி மூடிட்டு நீங்கள் உங்களுடைய இதை பாருங்கள். கண்ணுக்குள்ள சுற்றி உங்கள் ரூம் இருட்டாக இருக்கும்போது ஒரு வெளிச்சம் இருக்குன்னா இந்த நிமிஷம் நீங்கள் மொபைலை தூக்கி வெளியே வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. அது என்னன்னா அந்த டைம்ல என்னோட பிரெயினை வந்து இந்த ப்ளூ லைட் சீட் பண்ண ஆரம்பிக்குது, என் கண்ணோட கருவிழி டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது, என்னுடைய ஆயுசு காலங்கள் குறைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மொபைல்ல இருக்கிற லைட் வந்து கண்ணில் இப்போ டேரக்டா டார்ச் லைட் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் கண்ணிலே ஒரு டார்ச் லைட் அடிக்கிறேன், அஞ்சு நிமிஷம் நான் உங்களை அடிச்சு பார்த்துட்டே இருக்கேன். நான் அந்த டார்ச் எடுத்தப்பறம் கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு பிளர் விஷன் இருக்கும், உங்களால ஃப்ரீயா பார்க்க முடியாது. நீங்க நினைக்கிறீங்க மொபைல்ல ஸ்க்ரீன் லைட் குறைச்சிக்கிறேன், ஆனா it it is இது ரேடியேஷனா நான் கீழே வச்சிடுறேன் அப்படின்னா என் கண்ணோட ரெட்டினா டேமேஜ், அதாவது வயசாகி சுகர் வந்து ஒரு வயசானதுக்கு அப்புறம் கண்ணில் ரெட்டினா டேமேஜ், பார்வை பறி போய் விட்டுறது அப்படின்னு விளம்பரம்லாம் பார்த்தோன்னே பயப்படல. அதெல்லாம் எழுபது வயசுல வர்றதை ஏழு வயசு குழந்தைக்கு வந்து ரத்த கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள் ஏராளம். என் குழந்தை நல்லா தூங்கணும்னா ஒரே ஒரு டிப்ஸ் இருக்கு. காலையில எந்திரிச்சதுல இருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து வீட்டுல எல்இடி லைட்ஸ், அதுலேயே தான் மொபைல் ஆன்லைன் கிளாஸ் பார்க்குறோம், அதுலேயே தான் படிக்கிறோம், அதுலேயே தான் வேலை பார்க்குறோம், அதுலேயே தான் சாப்பிட்றோம். ஆனா அந்த குழந்தைக்கு தூக்கம் வரல. என் குழந்தை நல்லா தூங்கணும். காலையில பத்து நிமிஷம் நேச்சுரல் சன்லைட்ல சன்லைட் பார்க்குற மாதிரி டைரக்ஷன்ல பனியனோ ஷர்ட்டோ கழட்டிட்டு இல்லை முட்டி வரைக்கும் லேடிஸ் புடவையை தூக்கி விட்டு உட்காந்து அந்த சன்லைட் அவங்க உடம்பு பட்டுச்சுன்னா நைட் சூப்பராக தூக்கம் வரும். ஏன்னா என் உடம்பு சிர்காடியன் ரிதம் சொல்லுவோம் இல்லையா, biological clock, day night, L E D லைட்லேயே morning to night வரைக்கும் இருக்கிறோம். கார்ல வருவோம், எங்கேயாவது வெளியே ட்ராவல் பண்ணா மார்னிங் மார்னிங் பிறந்த குழந்தைங்களை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் சன்லைட்ல நம்ம குழந்தைங்களை வந்துட்டு குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் தூக்கமே வரலன்னு சொல்றவங்க தூக்க மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் காலையில சன்லைட்ல போய் உட்காரணும்னு சொல்றேன் நான், அந்த எக்ஸ்போஸ் ஆகணும்னு சொல்லிட்டு.
எந்த எந்த டைம்ல சன்லைட் அப்சர்வ் பண்ணணுன்றீங்க?
டென் இயர்ஸ்க்கு மேல மினிமம் எயிட் ஹவர்ஸ் தூங்கணும். உலகத்திலே கம்மியா தூங்குறவங்க சீக்கிரம் இறந்து போயிடுவாங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, என்னால ப்ரூவ் பண்ண முடியும். எப்படின்னா ஜாப்பனீஸ் தான் உலகத்திலே கம்மியா தூங்குறவங்க. They sleep less than five hours per day. அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் தூங்குறவங்க. ஜாப்பனீஸ் யாருமே வளர்ந்தே இருக்க மாட்டாங்க, ஹைட்டாவே இருக்க மாட்டாங்க. பாத்தீங்களா? தூங்குனாதான் வளருவோம். யாரெல்லாம் வளரலையோ அவங்க குழந்தை பருவத்துல நல்லா தூங்காதவங்க. ஹைட் ரொம்ப முக்கியம், தூங்கணும். தூங்க அந்த தூ அதனாலதான் மோஸ்ட்லி நீங்க பாருங்களேன், நல்லா தூங்குறவங்க ஹைட்டா இருப்பாங்க, தூங்காதவங்க வளர்றது கம்மியாகும். ஆனா அவங்க தூங்காததுல ஒரு நியாயம் இருக்கு, ஒரு தர்மம் இருக்கு. எறும்பை விட வேகமா வேலை பார்க்கறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கு, ஒரு பிரின்சிபல்ஸ் இருக்கு. பகல்ல நம்மளுக்கு தூக்கம் வரலாம்ல, பகல்ல தூக்கமே வர மாட்டேங்குது, ராத்திரியில தூக்கம் வருது. ஏன் அப்படி? நான் பகல்ல தூங்கிட்டு நைட்ல வேலை பார்க்கலாம்ல, ஏன் அப்படி? எனக்கு வந்து உடம்புல பீனியல் சுரபின்னு ஒரு சுரபி இருக்கு. அது வந்து மெலட்டோனின்ற ஹார்மோனை செக்ரீட் பண்ணுது. அது சுரந்து செக்ரீட் பண்ணாதான் அந்த மெலட்டோனின் கூடும் போது உடம்புல தூங்கும். எப்பவுமே ராத்திரியில அது கூடும், நைட்ல அது குறையும். எப்படி ராத்திரியில கூடி நைட்ல குறையுது? எப்பெல்லாம் சன்லைட் டிம் ஆகுதோ அப்பெல்லாம் என் பீனியல் கிளாண்ட் செக்ரீட் ஆக ஸ்டார்ட் ஆகுது.
அப்போ மெல்டோனின் செக்ரேட் ஆகுது. என்னை சுற்றி வெளிச்சம் இருக்கு. இந்த ஸ்கின் வந்து பெரிய சிமெண்ட் செங்கல்ல கட்டினது கிடையாது. இது தோல், மெல்லிசான தோல். இதுக்குள்ள லைட், நான் தூங்கிட்டு இருக்கேன், நீங்க லைட் அடிச்சா என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா இது ஸ்கின், இது வந்து பெனிட்ரேட் பண்ண முடியும் லைட். இதில் இந்த வீடியோ பார்த்து ஒவ்வொரு குழந்தைங்களும் இதை மாத்திக்கணுன்ற ஒரு ஆதங்கத்தோட, ஒரு ப்ரேயர்ஸோட சொல்றேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என் என்னோட ஜென்ரேஷனை காப்பாற்றணுன்ற ஒரு பெயின் அதிகமா இருக்கு.